மாத்துறீங்க பாருங்க, ஆப்ஜெக்டை மாத்துறீங்க, ஆப்ஜெக்டை மாத்துறீங்க, சப்ஜ இது மாத்துறீங்க, வேர்பை மாத்துறீங்க. ஆனா இந்த கீவேர்டு மாறல பாருங்க, அப்படியே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், ரைட்? ஏன்னா காலத்து குறிக்கிறது அது அப்படியே இருக்கு. ஆல் ரைட், இப்ப அப்படியே ஒரு இதுக்கு ஜம்ப் பண்ணுவோம். PASSIVE ஃபார்முக்கு நம்ம ஜம்ப் பண்றோம். ஒரு ஹாஃப் அன் அவர் இதுல டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஒரு ஹாஃப் அன் அவர் வந்து நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். இது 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 முக்கியமான ஒரு இது. ஒண்ணும் இல்லை, இந்த ஆக்டிவ் PASSIVE ரெண்டுமே ஒரே மீனிங் தான், அது மட்டும் ஞாபகம். ஆக்டிவும் பேசிவும் இதுக்கு ரீப்ளேஸ் பண்றது அதுதான். இதுக்கு மாற்று இது வந்து ஒண்ணும் இல்லை, இது ரெண்டும் ஒரே மீனிங் தான். ஓகே, ஒரே மீனிங் தான், ஒண்ணும் இல்லை. ஐ எ மூவி இப்பதான் பார்த்தோம் இல்லைங்களா? இதை மட்டும் எடுத்துக்குவோம், இதை மட்டும் எடுத்துக்குவோம். இந்த இது வந்து மாத்தி போடுவீங்களே தவிர மீனிங்கை மாத்த மாட்டீங்க, இடத்த மட்டும் மாத்துவீங்க. இந்த ஏ மூவி இருக்குல்ல, ஆப்ஜெக்ட் பொருள் பாங்க, ஏ மூவி எங்க போடுங்க?
PASSIVE voice.
PASSIVE. இந்த ஐ வந்து மிய, நான் வந்து என்னை என்னால்னு மாறும். பாருங்க, பை, நல்லா பாத்துங்க, இது வந்து மாறும் By me, அவ்வளவுதான்.
Me by me.
இங்கேருந்து அது மாறுது, இங்கேருந்து மாறுது. இதுல என்னன்னா இதுல பெரிய மாற்றம் இல்லை, ஆனா இங்க வந்து பெரிய. இப்ப வந்து நான் ஐ சி எ மூவின்னு போறேன். நம்பர் ஒன், நம்பர் ஒன்னு நம்ம இப்பதான் ஆரம்பிச்சோம். ஐ சி எ மூவி டெய்லின்னு யோசிச்சு பாருங்க. இந்த டெய்லி இந்த டெய்லி எல்லாம் மாறவே மாறாது, அப்படியே தான் இருக்கும். இங்கெல்லாம் அப்படியே தான் இருக்கும். அதிமுக்கியமான இந்த வேர்பு மட்டும்தான் மாறும், ரைட்? இப்ப பாருங்க, நான் ஒரு திரைப்படம் தினமும் பார்க்கிறேன். நான் தினமும் ஒரு திரைப்படம் பார்க்கிறேன். அதை பார்க்கிறேன்னு பின்னாடி இப்ப பாருங்க, என்னால் என்னால் தினமும் ஒரு திரைப்படம் PASSIVE வாய்ஸ் யாராவது சொல்ல முடியுமா? என்னால், நான் பார்க்கிறேன், என்னால்.
Seen.
பார்க்கப்படுகிறது.
Seen.
By me.
நான் இல்ல இல்ல தமிழ்ல சொல்லுங்க, நான்
Is seen.
By me.
Seen.
பார்க்கிறேன் என்னால்.
Seen.
இல்ல எனக்கு தமிழ்ல சொல்லுங்க.
என்னால் ஒரு திரைப்படம் தினமும் பார்க்கப்படுகிறது.
பார்க்கப்படுகிறது.
பார்க்கப்பட்டது, பார்க்கப்பட்டது.
பார்க்கப்பட்டதில்ல, பார்க்கப்பட்டதில்ல, பார்க்க
படுகிறது.
பார்க்கப்படுகிறது.
படுகிறது.
பார்க்கப்படுகிறது. நல்லா பாருங்க, பார்க்க நம்ம பார்த்தோமா, சீன் வருதா?
பார்க்க.
பார்க்க அந்த ஈச போட்டு விட்டு படுகிறது, இருக்கிறதுல வர்றது, அவ்வளவுதான். பார்க்க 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 பார்த்து பார்க்க பாருங்க, இது முற்று பெறாத வினை, முற்று பெறாத வினை. என்னால் ஒரு திரைப்படம் தினமும் பார்க்கப்படுகிறது. இது ரொம்ப ஈஸிங்க. என்ன தெரியுங்களா, எல்லாத்துக்கும் பார்க்க தான் வரும். நீங்க பாத்துங்க, நான் தமிழ்ல சொல்றேன், கவனமா இது பண்ணிக்கிங்க. ஒரே நிமிஷம். என்னால் ஒரு திரைப்படம் தினமும் பார்க்கப்படுகிறது. பார்த்துக்கலாமா? என்னால் ஒரு திரைப்படம் பார்க்கப்படுகிறது. நல்லா பாருங்க, என்னால் ஒரு திரைப்படம் பார்க்கப்படுகிறது.
A movie.
ஏன்னா நல்லா பாத்துக்கங்க, பார்க்கப்படுகிறது கிளீனா வச்சுங்க. என்னால் ஒரு திரைப்படம் வந்துகிட்டே இருக்க போகுது, ரைட்? இப்ப பாருங்க, ஐ சி என்னால் ஒரு திரைப்படம் பார்க்கப்படுகிறது.
ம்.
அதுக்கு முன்னாடி இதை பத்தி ஒரு ஐடியா வேணும்னா, இந்த மீ எல்லாம் எதுக்கு சொல்றோம்னா, டெஃபினட்டா இன்னைக்கே அதை பத்தி கொஞ்சம் பேசுறோம், ரைட்? பை மீ, என்னால் ஒரு திரைப்படம் பார்க்கப்படுகிறது. இப்ப பாருங்க, a movie number two, number two பாத்துங்க, ஐ எ மூவி now, அதானே இப்பதானே பார்த்தோம். நான் ஒரு திரைப்படம் பார்க்கிறேன், இதெல்லாம் பார்த்தோம். I'm seeing movie. நல்லா பாத்துக்கங்க. அதே தான் என் மூவி எங்க கொண்டு வாங்க, பை மீ எங்க கொண்டு வாங்க, டெய் நவ் அப்படியே போட்டுக்கலாமா? நவ் இது ஒண்ணும் மாற போறது இல்லை, ரைட்? நான் ஒரு திரைப்படம் பார்த்து கொண்டிருக்கிறேன். இப்பொழுது நான் ஒரு திரைப்படம், நான் என்னால் ஒரு திரைப்படம் இப்பொழுது, கரெக்டா தமிழ்ல சொல்லுங்க.
பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
அருமையா சொன்னாங்க, ரொம்ப பிரமாதமா சொன்னாங்க. அது பார்த்துடலாமா? அது என்னன்னு பார்க்கலாம்.
பார்த்து கொண்டு இருக்கப்படுகிறது.
ஒண்ணும் இல்ல, பார்த்து கொண்டிருக்கப்படுகிறது, அவ்வளவுதான். இந்த பாருங்க, இல்ல ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல, நீங்க நீங்க கரெக்டா இது பண்ணிக்கணும்.
கொண்டு இருக்கு. ம்.
நல்லா பாருங்க, பார்த்து கொண்டிருக்கப்படுகிறது. PASSIVE வாய்ஸ், செயற்பாட்டு வினை, அவ்வளவுதான். நீங்க தமிழ்ல மட்டும் பக்காவா இருந்தீங்கன்னா ஈஸியா கனெக்ட் பண்ணலாம். பார்க்கப்படுகிறது, பார்த்து கொண்டிருக்கப்படுகிறது. அத ரொம்ப பயப்பட வேணாம். இந்த இருக்கு பாத்தீங்களா, பார்த்து கொண்டிருக்கப்படுகிறது. இந்த கொண்டை இருக்கு இல்லையா, இதுதான் பீயிங்.
கொண்ட பீன். ம்.
அந்த பீயிங் தான் அந்த ஐஎன்ஜி அங்க வர்றது பீயிங். பார்த்து கொண்டது பாருங்க, பார்த்து, இந்த பாருங்க, பார்த்து கொண்டிருக்க படுகிறது, பார்க்க
சீன்.
By me.
படுகிறது, பார்க்கப்படுகிறது, பார்த்து கொண்டிருக்கப்படுகிறது. வா, எப்படி அவங்க உடைச்சிருக்காங்க பாருங்க. பார்க்கப்படுகிறது, பார்த்து கொண்டிருக்கப்படுகிறது. நல்லா பாருங்க. இதனாலதான் அந்த is, ஆம், பீயிங் எல்லாமே ரொம்ப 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 முக்கியம். இது தமிழ்ல நம்ம இதை உணர்றோமா, இது புரிஞ்சுக்கிறோமா? என்னால் ஒரு திரைப்படம் பார்த்து கொண்டிருக்கப்படுகிறது. இது புரியுதுங்களா? இது புரியுதுங்களா? என்னால் ஒரு இது PASSIVE வாய்ஸ், இது வந்து செயற்பாட்டு வினை. இப்ப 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 பார்க்கலாமா? இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் தமிழ்ல பார்த்துட்டு அப்புறம் இங்கிலீஷ் கூடிய வரலாமா? ரொம்ப ஈஸி. ஓகே, இப்ப பார்த்துடலாம். இப்ப அப்படியே இங்க கொண்டு வாங்க. நீங்க PASSIVE வாய்ஸ் பார்க்கிறேன்னு என்னவா இருக்கும்?
PASSIVE வாய்ஸ்லயா? சீன்.
இல்ல, பார்க்கப்படுகிறது.
பார்க்கப்படுகிறது. பார்க்கப்படுகிறது.
See.
தமிழ்லையா?
ஓகே, நான் த தமிழ்லயே கொண்டு வரேன். கவனம் கவனமா இருங்க. ஒரு நிமிஷம். அதை மட்டும் பாருங்க, எது மாறுதோ அதை மட்டும் பாருங்க, பாக்கியெல்லாம் மாறாதது வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். இந்த பார்க்கிறேன் வந்து இப்படி வச்சுக்கலாம், உங்களுக்கு ஓரளவு ஈஸியா இருக்கும் இதுல பாக்குறதுக்கு. பார்க்கப்படுகிறது. பார்த்து கொண்டிருக்கிறேன் என்னவா இருக்கும்?
I am seeing.
பார்த்து கொண்டிருக்கப்படுகிறது. பார்த்து கொண்டிருக்கப்படுகிறது.
ஆஹ் அவ்வளவுதான் அவ்வளவுதான். நீங்க தமிழை கொஞ்சம் இது பண்ணிக்கிங்க. அப்ப பார்த்து கொண்டிருக்கப்படுகிறது. இப்ப சொல்லுங்க, இது என்னவா இருக்கும்?
பார்த்து
I have seen.
பார்த்து கொண்டிருக்கப்படுகிறது.
<laughs> நல்லா பாருங்க, நான் ஈஸியா பண்ணிடலாம் பண்ணிடலாம், அதெல்லாம் ஒண்ணும் கஷ்டம் கிடையாது.
பார்த்து கொண்டிருக்கப்படுகிறது. பார்த்து கொண்டிருக்கப்படுகிறது. பார்த்து கொண்டிருக்கப்படுகிறது சார்.
ஆஹ் கொண்ட வராது, கொண்ட வராது.
பார்த்திருக்கப்படுகிறது.
பார்த்திருக்கிறேன்,
பார்த்திருக்கப்படுகிறது.
பார்த்திருக்கிறது. பார்த்திருக்கிறேன்.
பார்த்திருக்கிறது.
பார்த்த பார்க்கப்பட்டிருக்கிறது. பாருங்க, PASSIVE வாய்ஸ் பார்க்க பார்க்கப்பட்டிருக்கிறது.
ம்
ஒண்ணும் இல்ல, don't worry don't worry. இதுக்கு வந்து NO. இது ஏன் இது ஏன் தமிழ்ல உண்டு, இங்கிலீஷ்ல கிடையாது. இங்கிலீஷ்ல கிடையாதுங்கிறதுனால நம்ம விட்டுக்கலாம். இந்த பாருங்க, பார்த்தேன் ஈஸியா சொல்லுங்க. பார்க்கிறேன் வந்து பார்க்கப்படுகிறது. பார்த்தேன்.
ம். பார்த்திருந்தேன்.
ஓ ஓ ஓ ஓ பார்க்கப்பட்டது.
பார்க்கப்பட்டது.
முடிச்சு போச்சு, முடிச்சிச்சு. PASSIVE வாய்ஸ்ல சொல்லணும், PASSIVE வாய்ஸ்ல சொல்லணும்.
ஆ, பார்க்கப்பட்டது.
பார்க்கப்பட்டது. இப்ப இங்க பாருங்க, பார்த்து கொண்டிருந்தேன் வந்து பார்த்து கொண்டிருக்கப்படுகிறது. அப்படியே அப்படியே பா பாஸ்ட்ல அடிங்க, பாஸ்ட் பாஸ்ட்ல அடிங்க.
பார்த்து கொண்டிருக்கப்படுகிறது.
படுகிறது வராது, படுகிறது வராது.
பட்டது.
பட்டது.
பார்த்து
பட்டது.
அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு,
கொண்டிருக்கப்பட்டது.
பார்க்கப்பட்டது.
அவ்வளவுதான், முடிஞ்சு.
பார்க்கப்பட்டது.
பார்க்கப்பட்டது.
கொண்ட வேணும்,
பார்த்து
பார்க்கப்பட்டது.
கொண்ட வேணும், கொண்ட கொண்ட வேணும்,
கொண்டிருக்கப்பட்டது.
கொண்டிருக்கப்பட்டது.
கொண்ட வேணும்.
பார்த்து
பார்த்து கொண்டிருக்கப்பட்டது. இப்ப பார்த்திருக்கிறேன், பார்க்கப்பட்டிருக்கிறது. பார்த்திருந்தேன்னு சொல்லுங்க. அடிங்க அடிங்க. உங்க புரிதல் இதுலதான் இருக்குது, இதுலதான் இருக்குது.
பார்த்திருந்தேன்.
என்னால் பார்க்கப்பட்டது.
பார்த்திருந்தேன். I see. I will.
பார்க்கப்பட்டது.
நான் பார்த்து பார்ப்பேன்.
பார்த்திருந்தேன். பார்த்திருந்தேன்.
பார்த்திருந்தேன் தான் இது இல்லைங்களா? ஒரே
பார்க்கப்பட்டது.
இருந்தேன். பார்த்திருக்கப்பட்டது.
பார்த்திரு பார்த்திருக்கப்பட்டது.
பார்ப்பேன்.
பார்க்கப்பட்டது.
எதுக்கு இன்னொரு வாட்டி சொல்லுங்க, எதுக்கு பாஸ்ட் டென்ஸே யாருமே கொண்டு வரலையே, யாருமே பாஸ்ட் கொண்டு
பார்த்திருக்கப்பட்டது.
என்னால் பார்க்கப்பட்டது.
வரலையே. ஒண்ணு இல்ல, பார்க்கப்பட்டிருக்கிறது, பார்க்கப்பட்டிருந்தது, முடிச்சு போச்சு. இதுல என்ன கஷ்டப்படுறதுக்கு என்ன இருக்குன்னு தெரியல.
பார்க்கப்பட்டிருந்தது.
தமிழ்ல பக்காவா சொல்லணும். இப்ப பாருங்க, இது நோன் போடுங்க. ஓகே, பார்க்கப்படுகிறது, பார்க்கப்பட்டது, இது எப்படி மாறும்? பார்ப்பேன் எப்படி மாறும்? எல்லா எல்லாத்தையுமே போட்டுருவோம், எல்லாத்தையுமே போட்டுருவோம்.
பார்ப்பேன்.
பார்ப்பேன் வந்து எல்லாத்தையும்
பார்ப்பேன். I I will see.
பார்த்திருப்பேன்.
எதுக்கு பார்த்திருப்பேன்னு வருது? நீங்க சப்ஜெக்ட் ஐ கிடையாது, சப்ஜெக்ட் மூவி, சப்ஜெக்ட் மூவி.
சரி சரி. மூவி. ஆ.
Ah okay. So இங்க கஷ்டமா இருக்கு இல்லையா? பாத்துருவோமா?
ம்.
ஃபர்ஸ்ட் தமிழ் தமிழ்ல ஒவ்வொரு இதுவும் பார்த்துக்குவோம். ஃபர்ஸ்ட் தமிழ் இதை ஆக்டிவ்ல முடிச்சிருவோம் எல்லாத்தையும். பார்ப்பேன், பார்த்து கொண்டிருப்பேனா?
ம்.
ஆல்ரைட். பார்த்திருப்பேனா? அடுத்தது அது அதுல அதுல வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை, ஆக்டிவ்ல எந்த பிரச்சனையும் கிடையாது இல்ல.
திருப்பேன். ம்.
பார்த்திருப்பேன்.
பார்த்திருப்பேன்.
இப்ப கடைசியா அது
பார்த்திருந்தேன். பார்த்திருப்பேன். ம்.
ஓகே, ஒன்றும் இல்லை, டைம் எடுத்துங்க, நம்ம கொண்டு போகலாம்.
பார்த்திருப்பேன்.
ஹாஃப் அன் ஹவர்ல முடிக்கணும்னு அவசியம் இல்லை, ஒன் ஹவர் ஆனாலும் பரவாயில்ல. இப்ப சொல்லுங்க, பார்க்கிறேன் வந்து பார்க்கப்படுகிறது, மூவி அப்படியே ஆப்ஜெக்ட் சரியா? பார்த்தேன் வந்து பார்க்கப்பட்டது சரியா? இப்ப சொல்லுங்க, பார்ப்பேன் வந்து பார்க்க பார்க்க அப்படியே வாங்க, பார்க்க
பார்க்கப்படும்.
பார்க்கப்பட்டிருப்பேன்.
பார்க்கப்படும், பட்டிருப்பேன் இல்ல, மூவி நம்மள சொல்லல, நம்ம மூவியே சொல்றோம்.
ஆ, பார்க்கப்படும்.
ஒண்ணும் இல்ல, திருப்பி ரெண்டாவது வாட்டி ரிவைஸ் பண்ணா ஈஸியா போயிடும்.
பார்க்கப்படும்.
ரிவிஷனுக்கு அவ்வளவு பவர்.
பார்க்கப்பட்டு இருக்கும்.
பார்க்கப்படுகிறது. இதுவும் இங்கிலீஷ்ல கிடையாது, ஏங்கிறத சொல்றேன், தமிழ்ல உண்டு, இங்கிலீஷ்ல. பார்த்திருப்பேன்னு சொல்லுங்க, அப்படியே இங்க இங்க போய் சொல்லுங்க. பார்த்திருந்தேன், பார்க்கப்பட்டிருந்தது இருக்கு. அப்ப பார்த்திருப்பேன் என்னவா இருக்கும்? ஈஸி ஈஸி ஈஸி, அடிக்கலாம்.
பார்க்கப்பட்டிருக்கும்.
பியூட்டிஃபுல். சொன்னது யார்? அவங்க பேர் எனக்கு வேணுமே.
மணியரசுங்க.
சூப்பரா சொன்னாரு, சூப்பரா சொன்னாரு. பாருங்க, இந்த ஃபர்ஸ்ட் வாட்டியே கலக்கிட்டாரு, ரெண்டாவது மூணாவது வாட்டி ஈஸி ஆயிடும். இன்னும் ரெண்டு வாட்டி ரிவிஷன் பண்ணணும். ஹாஃப் அன் ஹவருக்கு மேல எடுத்துக்கிட்டா பரவாயில்ல. இங்க பாருங்க, இப்ப திருப்பி கொண்டு வரேன். இதை நான் பிளாங்கா பிளாங்கா போட்டுக்கிறேன். இங்க பாருங்க, நல்லா பாருங்க. ஐ நல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு மூணு, ஃபர்ஸ்ட் மூணு பார்த்துட்டா போதும், எல்லாமே வந்துடும். என் மூவி
சார் சார் வேர்பு வேற மாத்திக்கலாமா சார்?
சொல்லுங்க,
வேற
வேர்பு வேற மாத்திக்குவோம் சார்.
என்னாச்சு?
இல்ல.
இல்லை, ஒரே இதா கேட்டு.
ஒரு ஒரே நிமிஷம். இதை நான் டேப்ல இல்ல, நான் வந்து லேப்டாப்ல இருக்கேன். ஐ சி எ மூவி இப்ப இருக்கு இல்லைங்களா? இங்க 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 மட்டும் பாருங்க, ஏ மூவி.
ம். A movie is
Is
இது வந்து நம்ம மாத்திரம் பாருங்க, இந்த பொருள் வந்து இங்க subject object object by me
seen seen
A ஏன்?
by me.
Is seen by me.
by me.
Is
இது வந்து அவ்வளவு ஈஸி, இது ஒண்ணும் கிடையாது. இது எல்லாத்துக்கும் இதுதான் போட போறோம்.
a movie is.
நல்லா பாருங்க, இங்க பாருங்க, நான் என்ன பண்ண போறேன்னு பாருங்க.
Is seen by me.
இது இது எல்லா இடத்துலயும் இதுதான் இருக்க போகுது.
Okay.
எல்லா இடத்துலயும் இதான் இருக்க போகுது. இப்ப பாருங்க, நான் அப்படியே கொண்டு வரேன். மூவியை இங்க மாத்திட்டேன், ஐ வந்து அங்க போயிடுச்சு. இப்ப நான் ஒரு திரைப்படம் பார்க்கிறேன். என்னால் ஒரு திரைப்படம் பார்க்க
பார்க்கப்பட்டது.
படுகிறது.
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 படுகிறதுங்கிறதால is
படுகிறது.
படுகிறது.
is seen.
பிரசன்ட்ல பிரசன்ட்ல அப்படியே தூக்கிட்டோம் பாருங்க. அப்படியே பாருங்க, நான் ஒரு திரைப்படம் பாருங்க, ஒரு திரைப்படம் பார்த்து கொண்டிருக்கிறேன்.
I am seeing
I am seeing. Seeing. இங்கே
a
அதே
வரப்ப என்ன மாறுது?
movie.
மாதிரி இங்க பாருங்க, என்னால் அது அப்படியே தான் இருக்கு பாருங்க. என்னால் ஒரு திரைப்படம் பார்க்க, நான் பாருங்க, பார்க்க பட்டு கொண்டிருக்கிறது. பட்டு கொ- கொண்டு, நல்லா பாருங்க, பா பார்க்க பட்டு கொண்டு இருக்கிறது. வாடா, போடுங்க போட்டுருங்க போட்டுருங்க. எ- எப்படி வந்து தமிழ் ஆங்கிலமும் எப்படி அவங்க அப்படியே ஆப்போசிட்டா மாத்துறாங்க இருக்குது.
பார்க்க பட்டு கொண்டு இருக்கிறது.
நீங்க தமிழ் தமிழ் நீங்க புரிஞ்சா கட்டாயமா இது கஷ்டம் இல்ல, ஜஸ்ட் ரிவிஷன் தான். நான் இது அடுத்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு திருப்பி திருப்பி இந்த பாயிண்ட்டை ஹேமர் பண்ணணும். இந்த பாயிண்ட் அடுத்த நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு ஹேமர் பண்ணணும். இங்க பாருங்க, நான் வந்து என்னால்னு மாறிடுச்சு. நான் வந்து நல்லா பாத்துங்க, நான் வந்து என்னால்னு மாறிடுச்சு, செயற்பாட்டு வினையாயிடுச்சு. அதே மாதிரி மூவி வந்து இங்க ஆப்ஜெக்ட்ல இருந்து சப்ஜெக்ட் வந்துட்டு வந்துருச்சு. நல்லா பாத்துங்க, இது மாறினதுனாலதான் இது மாறுது. ஆனா அர்த்தம் மாறுதா? நான் ஒரு திரைப்படம் பார்க்கிறேன்னு ஒண்ணுதான், என்னால் ஒரு திரைப்படம் பார்க்கப்படுகிறதுன்னு ஒண்ணுதான். புரியுதுங்களா? இது வந்து பேச்சுல வந்து ஆக்டிவ் யூஸ் பண்ணுவாங்க பேசுறப்ப. எழுதுறப்ப PASSIVE யூஸ் பண்ணுவாங்க. நீங்க நியூஸ் பேப்பர்லாம் பாத்தீங்கன்னா PASSIVE வாய்ஸ்லயே இருக்கும், ரிப்போர்ட் பண்றது பாசிவ்ல இருக்கும். இப்ப இப்ப இன்னொரு வாட்டி பார்த்துடலாமா? அடுத்தது ஐ ஏ மூவி. இது நேத்தி பார்த்ததுதான். நான் ஒரு திரைப்படம் பார்த்திருக்கிறேனா?
I have,
Have seen.
I have seen a movie.
பார்த்துட்டோமா? Number three பார்த்துட்டோமா? Number three பார்த்துட்டோமா?
நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன்.
இப்ப எம் நான் ஒரு திரைப்படம் பார்த்திருக்கிறேன். என்னால் ஒரு திரைப்படம்
பார்க்கப்பட்டது.
ஓ ஓ ஓ ஓ அதெல்லாம் அப்புறம் அவ்வளவு ஈஸியா சொல்ல பார்க்கப்பட்டது பார்க்கப்பட்டது
பார்க்கப்படுகிறது.
பார்க்கப்படுகிறது.
படுகிறது.
பார்க்கப்படுகிறது.
பார்க்கப்படுகிறது.
பார்க்கப்படுகிறது தான். இதாச்சே இதாச்சே. இப்பதான் நோட்ஸ் எடுத்திருக்கீங்களா? நோட்ஸ் எடுத்திருக்கீங்களா? நோட்ஸ் வச்சா அடிக்கிறேன்.
பார்க்கப்பட்டிருக்கிறது.
அவ்வளவுதான், அந்த இருக்கிறது தான் வரும். இது பாருங்க, பார்க்கப்பட்டிருக்கு. பார்க்க, நல்லா பாருங்க, பார்க்க பட்டு இருக்கிறது.
பட்டு
இது பாருங்க, பட்டு Been இருக்கிறது.
B.
பார்க்கப்பட்டு been seen.
Yes, okay sir, okay.
Note பண்ணுங்க, நான் சொல்றேன், நோட் பண்ணுங்க, நீங்க சொல்றேன். ரெண்டு மூணு வாட்டி ரிவிஷன் பண்ணா சரியாயிடும். இந்த மூணு தான் அடுத்த அடுத்த அஞ்சு வர்றதுக்கு பேஸ். இந்த மூணு, இந்த பிரசன்ட்டை ஸ்ட்ராங் பண்ணுங்க. இப்ப ரெண்டு மூணு வேர்பை யூஸ் பண்ணும். அடுத்ததுக்கு போகாட்டி ரெண்டு மூணு இது பண்ண. இப்ப பாருங்க, இது ஏன் முக்கியம்னு எப்ப தெரியுங்களா? ஆஹ் PASSIVE வாய்ஸ் நம்ம தப்பா பேசுறப்பதான் தெரியும். ஐயோ ஐயோ மாத்தி பேசிட்டோமே, ஆப்போசிட்டா பேசிட்டோமே, ஆக்டிவ் பதில் பேச PASSIVE பதில் அப்படியே மாற்றமாச்சே, அவர் என்ன எடுத்துக்குவாரோ தெரியலையே, கம்ப்ளீட்டா மாறி போச்சே அப்படிங்கிற ஒரு இது வரும். அதுக்கு அதை அவாய்ட் பண்றதுக்கு தான் PASSIVE தெரிஞ்சுக்கணும். ஓகே, இப்ப பார்க்கலாமா? சாப்பிடுகிறேன். இங்க சொல்லுங்க, அப்படியே சொல்லுங்க, கர்சர் வைக்கிறேன். சாப்பிடுகிறேன்.
I
I eat.
இல்ல இல்ல தமிழ்ல சொல்லுங்க, சாப்பிடுகிறேன்.
I I am
இங்க இதுக்கு பேசிவ்க்கு
I passive sir.
Eaten.
சாப்பிடுகிறேன். நான் நான் ஒண்ணும் கிடையாது, நான்
சாப்பிடுகிறேன்.
நான் சாப்பிடுகிறேன். I
காலை உணவு சாப்பிடுகிறேன். நான் கா என்னால் காலை உணவு
I eat.
சாப்பிடப்பட்டது.
I eat.
இல்ல இல்ல என்னால் காலை உணவு சொல்ல வந்தாரு, ஆனா கடைசியா த தப்புட்டாரு.
Eaten.
என்னால்
சாப்பிடப்படுகிறது.
சாப்பிட யாரு அவங்க?
சாப்பிடப்படுகிறது.
சுகன்யாவாது.
Ah yes sir.
அருமையா சொன்னாங்க பாருங்க, என்னால் காலை உணவு சாப்பிடப்படுகிறது. அவ்வளவுதான். இப்ப பிராக்டிஸ் பண்ணிடலாமா? நான் சாப்பிட சாப்பிடுகிறேன். இங்க அதை மட்டும் சொல்லுங்க, அந்த வார்த்தையை மட்டும் சொல்லுங்க.
Is taken. Is taken. Is taken.
Is eaten.
Is taken. So is eaten, taken.
Eating.
Okay, தமிழ்ல சொல்லுங்க, தமிழ்ல சொல்லுங்க. நீங்க புரிஞ்சுக்கிறீங்களா? நான் பாக்குறேன்.
என்னால் சாப்பிட
சாப்பிடு என்னால விட்டுருங்க, அதெல்லாம் வரும், அதெல்லாம் திருப்பி சாப்பிடப்படுகிறது. இங்க பாருங்க,
சாப்பிடப்படுகிறது.
சாப்பிடப்படுகிறது.
சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன்.
I am seeing.
I am eating.
Is the taking.
சாப்பிட் சாப்பிட்டுக் கொண்டிருக்கப்படுகிறது.
Ah, taking. Taken.
அவ்வளவுதான், நீங்க ஒண்ணு கிடையாது. நான் பாருங்க, சாப்பிடப்படுகிறது, சாப்பிடப்பட்டு கொண்டிருக்கிறது, சாப்பிடப்பட்டிருக்கிறது. Is eaten, is being eaten, has been eaten. English எவ்வளவு ஈஸி பாத்தீங்களா? தமிழை கொடுத்தாதான் தெரியும் இங்கிலீஷ் எவ்வளவு ஈஸி. எவ்வளவு is eaten சாப்பிடப்படுகிறது, is being eaten சாப்பிடப்பட்டு கொண்டிருக்கிறது, has been eaten சாப்பிடப்பட்டிருக்கிறது. நோட் பண்ணுங்க, நோட் பண்ணுங்க. நம்ம அப்படியே கொண்டு வருவோம், அப்படியே கொண்டு வருவோம். பார்க்கப்படுகிறது, பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது, பார்க்கப்பட்டிருக்கிறது. ஒரே நிமிஷம் தண்ணி எடுத்துக்கிறேன். ஆல்ரைட், கவனம். ஒரு ஹாஃப் அன் அவர் எக்ஸ்ட்ரா எடுத்தாலும் பரவாயில்ல, இந்த இதுக்கு ஒர்த்து. நல்லா பாருங்க, மனசை விட்டு விட வேண்டாம்.
Eaten by me.
ஓகே, ரொம்ப ஈஸி. நாலு வாட்டி ரிவைஸ் பண்ணா ஈஸியா வந்துடும். ஓகே, என்ன பன்னெண்டுல எட்டு தான் PASSIVE வாய்ஸ்.
Eaten by me.
அது பெரிய ரிலீஃப். ஏன்னாக்கா ஒரு காரணம் இருக்கு. அந்த காரணத்தை இதை முடிச்சதுக்கு அப்புறம் சொல்றேன். ஏன் அந்த இது உங்களுக்கே தெரியும், அது தெரிய வந்துரும். I have been seeing a movie. நல்லா பாத்துக்கோங்க.
ரைட்டா? இது நேற்று பார்த்தது தானே? ஒண்ணும் இல்ல, தமிழ்ல பாருங்க, பக்காவா இருக்கும். நான் ஒரு திரைப்படம் பார்த்து கொண்டே இருக்கிறேன். என்னால் ஒரு திரைப்படம் பார்த்து கொண்டே இருக்கப்படுகிறது. பாத்தீங்களா? தமிழ்ல ஈஸியா வருங்க தமிழ்ல. ஓகே, இங்க நோன்னு போடுறேன், ஒண்ணும் கிடையாது, இப்படி இருக்கும். Has been being seen. ஆனா இதை வந்து ஆங்கிலத்துல ரெண்டு பி வெர்பை இமீடியட்டா அதை யூஸ் பண்ண மாட்டாங்க, கட் பண்ணிடுவாங்க. போடுங்க, ஒரே நிமிஷம் ரெட்ல போடுறேன், don't worry, cut பண்ணிடுவாங்க. இது நம்ம பிரயோகத்துல இல்ல, ஓகேவா? ஆனா இப்ப திருப்பி பாருங்க, கொஞ்சம் கவனிங்க, திருப்பி பாருங்க, இந்த மூணு இருக்கு இல்லையா, இது திருப்பி பா இதை பாருங்க. பார்க்கப்படுகிறது, பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது, பார்க்கப்பட்டிருக்கிறது. எழுதிட்டீங்களா? எனக்கு இதை சொல்லணும். சுகன்யா சொல்லுவீங்களா? பார்க்கப்படுகிறது இங்க என்னவா வரும்? அப்படி அடிங்க. பார்க்கப்படுகிறது ரொம்ப ஈஸி. பார்க்கப்படுகிறது,
பார்க்கப்பட்டது.
எழுதிக்கிங்க, எழுதிக்கிங்க, பார்க்கப்பட்டதுன்னு எழுதிங்க. அப்ப ஈஸின்னு என்னவா மாறும் யோசிச்சு சொல்லுங்க.
பார்க்கப்பட்டது. Was seen.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். நோட் பண்ணிங்க, அவ்வளவுதான். நான் தான் சொல்லுவேன். இங்க நமக்கு தெரியுமா அது? நான் பார்த்தேன். இங்க என்ன வரும்? இது நம்ம நம்ம கத்துக்கிட்டதுதான். இங்க என்ன வரும்? இங்க என்ன வரும்?
I saw.
Timing.
I saw.
I saw a movie.
Time எடுத்துங்க, டைம் எடுத்துங்க, டைம் எடுத்துங்க. இப்ப இதை மட்டும் கம்பேர் பண்றோம். ஐ சி எ மூவி, பார்க்கிறேன், பார்க்கப்படுகிறதா மாறுது. நல்லா பாத்துங்க, பார்க்கப்படுகிறதா. உங்களுக்கு அடிப்படை தெரிய வேண்டும். இந்த பாயிண்ட் உங்களுக்கு தெரியணும். இங்க இஸ் வருது. இங்க இங்க பாருங்க, பார்த்தேன், பார்க்கப்பட்டது, பார்த்தேன், பார்க்கப்பட்டது. நம்ம ரிவைஸ் பண்ணலாம். இன்னும் ரெண்டு மூணு வாட்டி ரிவைஸ் பண்ண போறோம், பயந்துக்க வேண்டாம். ஆனா ஸ்லோவா கொண்டு போங்க, ஆனா கரெக்டா கொண்டு போங்க. இப்ப பாருங்க, நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். இங்க யாராவது சொல்லுங்க, என்னால் ஒரு திரைப்படம் பார்த்து கொண்டிருக்கப்படுகிறது. ரெண்டும் ஒரே மீனிங் தான்.
பார்த்து கொண்டிருக்கப்படுகிறது.
வாய்ஸா பார்த்து கொண்டிருக்கப்படுகிறது. அப்ப இங்க என்னவா இருக்கும்?
கொண்டிருக்கப்பட்டது.
இங்க என்ன இருக்கும்?
பார்த்து கொண்டிருக்கப்பட்டது.
பார்த்து கொண்டிருக்கப்பட்டது.
அவ்வளவுதான். அவ்வளவு அருமையா சொன்னீங்க. இப்ப இங்க மாத்துங்க, is being seen என்னவா மாறும்?
Was being.
Was being seen.
Had been. Had been.
அவ்வளவுதான், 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 அவ்வளவுதான்.
Was being seen.
இந்த இஸ் வாசம் மாறும். அதனாலதான் இந்த ஃபர்ஸ்ட் மூணு ரொம்ப முக்கியம். அடுத்த அஞ்சு ஈஸியா செட் பண்ணலாம், ஈஸியா செட் பண்ணலாம், ஈஸியா செட் பண்ணலாம். உங்களுக்கு ரெட்டு எதுக்கு போடுறேங்கிறதும் தெளிவா புரிய ஆரம்பிக்கும். ரெட்டு போட்டா அது பய ஆங்கிலத்துல பயன்பாட்டுல இல்லை, தமிழ்ல மட்டும்தான் இருக்குது. என்னன்னு பார்க்கலாம். கவனம், கவனம், கவனம். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தான் இது முடிச்சிடும். அப்புறம் ரிவிஷன் தான் பண்ண போறோம். இங்க பாருங்க, பார்க்கப்படுகிறது, பார்க்கப்பட்டது. இங்க பாருங்க, இங்க வந்து பார்க்க பட்டு கொண்டிருக்கிறது, பார்க்கப்பட்டு கொண்டிருந்தது. இங்க இங்க பாருங்க, நல்ல முக்கியம் அது. பார்க்கப்பட்டிருக்கிறது இல்லையா? எழுதிட்டீங்களா? பார்க்கப்பட்ட முன்னாடி எழுதிட்டீங்களா?
பார்க்கப்பட்டிருக்கிறது.
பார்க்கப்பட்டிருக்கிறது இங்க என்னவா மாறும்?
பார்க்கப்பட்டிருக்கு.
நல்லா பாருங்க, பார்க்கப்பட்டிருக்கிறது என்ன மாதிரி ஈஸி.
பார்க்கப்பட்டிருக்கும். பார்க்கப்பட்டிருக்கும்.
Had.
O O Past tense, past tense.
Had been.
பார்க்க
Been.
பட்டிருந்தது.
பட்டிருந்தது பட்டிருந்தது.
அருமையா சொன்னாரு.
பட்டிருந்தது.
பார்க்கப்பட்டிருந்தது, பார்க்கப்பட்டிருந்தது. இங்கிலீஷ்ல இப்ப சொல்லுங்க, இங்கிலீஷ்ல சொல்லுங்க.
Had been seen.
Had been.
Had ஹேடா மாத்துங்க, முடிஞ்சு போச்சு.
Had been.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு.
Seeing.
Had been.
Seen, seen, seen.
Seen, seen, seen.
Seen.
எல்லாமே சீன் தான்.
Seeing.
எல்லாமே
Seeing, seen.
Seeing.
நீங்க டைம் எடுத்துங்க, நோட் பண்ணிக்கங்க.
Had been seeing.
Sir, one second sir.
வந்துட்டோம், நெருங்கி வந்துட்டோம், நெருங்கி வந்துட்டோம்.
Is seen. கொஞ்சம் அது தமிழ் அர்த்தம் சொன்னா தேவலாம் சார். நம்ம கொஞ்சம் எழுதுறதுக்கு.
பார்க்கப்படுகிறது.
பார்க்கப்படுகிறது.
இங்க இருக்கு பாருங்க, இங்க இருக்கு பாருங்க, இங்க பாருங்க. பார்க்கப்படுகிறது, பார்த்து கொண்டிருக்கப்படுகிறது, பார்க்கப்பட்டிருக்கிறது.
எழுதிக்கிறோம், எழுதிக்கிறோம்.
சார், எழுதிக்கிறோம்.
எழுதுங்க, எழுதுங்க. எழுதுங்க, எழுதுங்க.
ஃபுல்லா தெரியல சார்.
அஹ் நான் இது பண்றேன், நான் பாத்துக்கிறேன்.
ஆ.
ஒரே ஒரே ஒரே- ஒரே நிமிஷம் இருங்க, நான் போடுறேன்.
சார், பக்கத்துல இங்கிலீஷ்லயும் போடுங்க சார்.
ஆ, போடுறேன் இப்ப போட போறேன்.
இங்கிலீஷ் இல்ல.
இப்ப போட போறேன்.
இல்ல, இங்கிலீஷ் அப்புறம் போட்டுக்கலாம் சார். இப்ப தமிழ் மட்டும் அந்த அந்த ப- அந்த எட்டு தெரியணும் சார். PASSIve வாய்ஸ் எட்டும்.
அந்த இந்த பாருங்க. இந்த- இந்த இந்த வரேன்.
ஆ,
ஆ, இங்க எட்டு தெரியுது பாருங்க. இங்க தெரியுது இல்லையா?
அந்த ஆ, அந்த லாஸ்ட்ல லாஸ்ட்ல கொஞ்சம் மாட்டிக்கிட்டு சார்.
தெரியுது இல்லையா?
ஆ.
அப்படியா?
Right side, right.
எனக்கு இந்த ஸ்கிரீன்ல ஃபுல்லா தெரியுற மாதிரி இருக்கு.
ஆம்.
கடைசி NO, கடைசி இது NO தான்.
ஆமா ஆமா ஆ லாஸ்ட்.
இல்ல இல்ல.
ஆ, நீங்க நீங்க
அத சொல்லல.
தமிழ் தமிழ் தமிழ்
அவங்க ஆக்டிவ் வாய்ஸ் சொல்றாங்க, ரைட் சைடு.
ஆக்டிவ் வாய்ஸ் கேக்குறாங்க சார்.
ஓ ஓ ரைட் சைடுல சொல்றீங்க.
கேக்குறாங்க.
ஓ ஓகே, ஓ ஓ.
ஆ.
ஆ.
கம்பேர் பண்ணி எழுத.
Okay okay, very good, very good, very good, very good.